சிம்ம ராசிக்கு வரவு, கன்னி ராசிக்கு பாராட்டு, துலாம் ராசிக்கு செலவு இடம்பெற்றிருந்தால். ஏன்னா துலாம் ராசி என்பது சுக்கிர. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய திதி தேவதா வந்து துவிதியை. இன்றைய திதி தேவதா வந்து வாயு தேவன். இவர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடிய பகவான் வாயு தேவன். இன்றைய நாள் நம்ம சுறுசுறுப்பு இல்லாதவங்களாம் ஒரு ப்ரேயர் போட்டுட்டு நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்கிற மாதிரி வாயு பகவான்கிட்ட வேண்டிக்கங்க, எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். சரி, இன்றைய பஞ்சாங்கத்திற்கு போவோம். இன்றைய தேதி மூன்றாம் தேதி இரண்டாம் மாதம் இருபது இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் தை. இன்றைய சூரிய உதயம் ஏழு முப்பத்தி ஒன்றுக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு இருபத்தி ரெண்டுக்கு. இன்றைய திதி துவிதியை துவிதியை திதி முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி நான்காம் தேதி அதிகாலை மூன்று பதினொன்றுக்கு முடிவடைந்து திருதியை ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் மகம், மகம் நட்சத்திரம் முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி நான்காம் தேதி அதிகாலை பன்னிரெண்டு நாற்பதற்கு முடிவடைந்து பூரம் நட்சத்திரம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது இருபத்தி ஒன்பதிலிருந்து பத்து இருபத்தெட்டு வரை. அதன் பிறகு மாலை வேளை ஐந்து ஐம்பத்தி மூன்றிலிருந்து ஏழு இருபத்தி ரெண்டு வரை. ராகுகால நேரம் மாலை நான்கு இருபத்தி நான்கிலிருந்து ஐந்து ஐம்பத்தி மூன்று வரை. யமகண்ட நேரம் காலை பத்து இருபத்தி எட்டிலிருந்து பதினொன்று ஐம்பத்தி ஏழு வரை. கூலிகன் மதியம் ஒன்று இருபத்தி ஆறிலிருந்து இரண்டு ஐம்பத்தி ஐந்து வரை. சந்திராசம ராசி இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் அதிகாலையிலேயே ஒன்று பதினேழுக்கு முடிவடைந்து அதே வேளையில் மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு தாமதம், ரிஷப ராசிக்கு லாபம், மிதுன ராசிக்கு அச்சம், கடக ராசிக்கு எதிர்ப்பு, சிம்ம ராசிக்கு வரவு, கன்னி ராசிக்கு பாராட்டு, துலாம் ராசிக்கு செலவு, விருச்சக ராசிக்கு ஆதாயம், தனுசு ராசிக்கு சுகம், மகர ராசிக்கு புகழ், கும்ப ராசிக்கு அன்பு, மீன ராசிக்கு நன்மை. தொடர்ந்து கிரகங்கள், அதாவது நம்மளுடைய ஒன்பது கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளிலே அமர்ந்து அவர்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கிறார்கள் என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம் அல்லவா? அந்த வகையிலே நேற்றைய தொடர்ச்சி இன்று சந்திரன் துலாத்தில் இருந்தால் என்ன, அவர்கள் அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். இது அவர்களுடைய குணாதிசயங்களை குறிப்பிட்டு காட்டுவதுதான் இதன் கருத்து. சந்திரன் வந்து துலாத்துல பகை பெற்றிருப்பார். இவங்க வந்து அதிலும் நேர்மை, வாக்கு தவறாம நடந்துக்கிறதுக்குரிய குணம், சீராக நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள், வாக்கு சாதுரியம் மிக்கவர்கள், அவசரத்தால் அபசுகுணமாக பேசிவிடுவார்கள், செல்வம் படைத்தவர்கள் பக்கம் சாய்வார்கள், சிலர் சிலரை சீண்டி பேசி வேடிக்கை பார்ப்பதில் இவங்க ரொம்ப திறமைசாலி. பிறரை பற்றி பேசி தன் காரியத்தை சாதித்து கொள்வார்கள். நல்ல சுறுசுறுப்பு தெளிவு கொண்டவர்கள் இவர்கள். ஆடம்பர வாழ்க்கையும் கௌரவத்தையும் எதிர்பார்ப்பார்கள்.
அவசர வார்த்தைகளால் நண்பர்களின் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகளை, உதவி, காரிய வெற்றி இவைகளை வந்து இழந்து விடுவார்கள். அதனால் இவங்க வந்து பேச்சில் கொஞ்சம் கவனமாகவே இருக்க வேண்டும் காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு. அது அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய மற்றவர்கள் கருத்து கூறும்போது அதை இவர்கள் வந்து கவனமாக கேட்ப கேட்பது போல் இருந்தாலும் கூட பிறகு அவர்கள் சொந்த புத்தியிலே தான் இவர்களுக்கு வேலை செய்வார்கள். தன் தான் நினைத்தபடியே நடந்து கொள்வார்கள். கலைகளில் ஈடுபாடு இருக்கும், மனோபலம் இருக்கும், உடல் பலம் இருக்கும், அதிக ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். எதிலும் துணிவாக செயல்படக்கூடியவர்கள். அதாவது சந்திரன் துலாத்தில் இடம்பெற்றிருந்தால். ஏன்னா துலாம் ராசி என்பது சுக்கிர பகவானுடையது அல்லவா? அதனால் இவர்கள் இந்த மாதிரி ரொம்ப கௌரவமாக இருக்கணும், ரொம்ப லக்ஸரி லைஃபோடு இருக்கணும் என்பதெல்லாம் இவர்கள் எதிர்பார்ப்பார்கள். ஏன்னா மனோகாரகனும் ஹெல்த்து, லக்ஸரி லைஃபெல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பதால் இப்படிப்பட்ட எண்ணங்கள் இவர்களுக்கு இருக்கும். அடுத்தது நாளைய பதிவில் நம்ம சந்திரன் விருச்சிக ராசியில் இருந்தால் அவர்கள் எப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு இருப்பார்கள், எப்படிப்பட்ட விஷயங்களை சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை பார்ப்போம். தொடர்ந்து என்னுடன் பதிவு என்னுடைய பதிவுகளை தவறாமல் கேட்டு பிறருக்கும் அதை ஷேர் செய்யுங்க. ஸோ எல்லோரும் பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.